Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக, பிரச்சனை இல்லாத ஆண்டாக, பயம் இல்லாத ஆண்டாக, நிம்மதியான ஆண்டாக, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயினை தியானிக்கின்றேன். கடந்த ஆண்டு எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை வேதனைகள் நிறைந்த ஆண்டாகத்தான் இருந்தது. ஆனாலும் கூட இந்த ஆண்டு ஒரு அற்புதமாக ஆண்டாக அமையும். அந்த வகையில பார்க்கும்போது பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்திலிருந்து மீனம் போகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது குரு வீட்டில சனி, அங்கு ஏற்கின்றவே புதன் இருக்கின்றார். ஒரு அருமையான ஆண்டு. சனி பகவானுடைய பாதிப்புகள் எந்த விதத்திலுமே கெடுபலனை தராது. அதே நேரம் கவனமாக இருக்க வேண்டும். தவறான மனிதனுடைய தொடர்போ தவறான பழக்க வழக்கங்களோ இருக்குமானால் கடுமையான பாதிப்புகளை தர தயங்க மாட்டார். காலம் கருதி, எதிர்காலம் கருதி, குடும்ப நலன் கருதி நலமாக நாம் வாழ வேண்டும். வாழ்வது ஒரு முறை தானே. இந்த வாழ்க்கையே ஒரு பூமி, ஒரு நிற்கும்படி மாதிரி தானே. அப்படிப்பட்ட அந்த வாழ்வை நல்ல முறையில் வாழ்வதற்கு நவ கிரகங்களில் அற்புதமான கிரகம் சனி பகவான் தான். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசி. கடகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் நிறைய கசப்பான அனுபவங்கள், யாரையெல்லாம் நம்பினீர்கள், யாரையெல்லாம் தன்னுடைய நம்பிக்கைக்குரிய எண்ணீர்கள், அத்தனை பேரிடப்படுது எதிர்மறையான நிகழ்வுகளைத்தான் சந்தித்தீர்கள். தொழில் ரீதியா மன ரீதியா நிறைய சங்கடங்களையும் நிறைய வேதனைகளையும் சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு திருப்புமுனை தரக்கூடிய ஆண்டாகத்தான் அமைகின்றது. காரணம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த மூன்று கிரகங்கள், அதாவது குரு பகவான், குருவை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெயர்ச்சி ஆகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி செய்கின்றார் இருபத்தி ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார்கள் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்கள் சந்திக்க போகின்றீர்கள். அப்ப எப்படி இருக்கும்னா கவலையே பட வேண்டாம். காரணம் என்னன்னா கொஞ்சம் கவனமா நிதானமா இருந்தா போதும். என் அனுபவம், கொஞ்சம் கவனமா நிதானமா இருந்தா போதும். எதையும் இழப்பதற்கு இனி எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் இழந்து விட்டேன் சுவாமி என்றெல்லாம் சொல்றீங்கல்ல, கவலையே பட வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறுவதற்கு, இழந்தது மண்ணோ பெண்ணோ பொண்ணோ, திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அமைத்து தருவார். அதே நேரம் எடுக்கும் புதிய முயற்சிகளை நல்ல பலனையும் அவரே தருவார். தம்பதியர்கள் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மை ஏற்படும். அதே நேரத்தில் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் கடகத்துல அவர் வக்ரகதி அடைந்திருக்கின்றார். குருவை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல வக்ரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் கவனமா இருக்கணும். சின்ன சின்ன கோபதாபங்கள் வந்து மறையும். யாரையும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். குறிப்பா அரசு துறையில வேலை செய்யக்கூடியவங்க, யூனிஃபார்ம் அணிஞ்சு வேலை செய்யக்கூடிய அரசு துறையா இருந்தாலும் பொதுத்துறையா இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். ஏன்னா யாரையும் நீங்களும் புரிந்து கொள்ள முடியாது, அவர்களும் உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியாத ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. காரணம் செவ்வாய் வக்ரம் முதல் ஒரு நாலு மாசம் தான். கவலைப்படாதீங்க. அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அரசு துறையில ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணாலும் சரி, அரசு துறையிலிருந்து ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். தவறான பாதையை நோக்கி உடலையும் மனசையும் நோக்கி நகர்த்துவான் ராகு. கவனமா இருந்து விடுங்கள். குரு பலமாக இருப்பதால் பணவரவுக்கு பஞ்சமே இல்லை. யாரிடையும் சென்று கையேந்தாத ஒரு நிலையை குரு பகவான் அமைத்து தருவார். செவ்வாய் பலமாக இருப்பதால் ஜெயித்து காட்டுவீர்கள். அவர் வக்ர நிலையில் இருந்தாலும் கூட பலமாக இருக்கின்றார் கடகத்துல, அவர் ஜெயித்து காட்டுவீர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வக்ரமா இருந்தாலும் கூட சில வக்ரம் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு நன்மையை தரக்கூடிய, கெடுபலனை குறைத்து தரக்கூடிய. அந்த வகையில கடகராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாயும் துணை இருக்கின்றார். அருமையான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தோன்றும். நீண்ட காலமாக பகையாக இருந்த உறவினர்கள் மத்தியில ஒரு அந்யோன்யம் பலப்படும். விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. விபரீத ராஜயோகம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆறாம் இடத்திற்கு வரும்பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு புதன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். புதனால் எந்த விதமான நற்பலனை எந்த காலத்திலும் பெற முடியாத கடகராசி அன்பர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன் ஒருவனே உங்களுக்கு புத்துணர்ச்சியை தரக்கூடியவர். புதனை பொறுத்த வரைக்கும் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு யோகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையை அவர் அமைத்து தருவார். உங்கள் முன்னேற்றத்தை கண்டு பிறரும் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். நெருக்கடியான நிலை இருந்தாலும் தனி திறமையால எந்தவித நெருக்கடியையும் சமாளித்து மீண்டு வரக்கூடிய ஒரு மனோபலம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கவலையே பட வேண்டாம். ஒரு வீடு, நிலம், இதெல்லாம் நில சம்பந்தமான விஷயத்தை ஈடுபடுவது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. புதிய வீடு அமையும். புதிய வீட்டில் கட்டுவதற்காக இருந்து வந்த பொருளாதார நெருக்கடி படிப்படியாக குறையும். கணவன் மனைவி உறவு என்று பார்த்து விட்டாலே ஒரு நான்கைந்து மாத கால சின்ன சின்ன எரிச்சல் கோபம் வரத்தான் செய்யும். கவலையே பட வேண்டாம். களத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருப்பதனால அந்த பிரச்சனையும் கதிரவனை கண்ட பனி போல் விலகிவிடும். ஒரு அருமையான காலம். நீண்ட காலம் காத்திருந்தவருக்கு ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவில் வாடி இருக்குமான் கொக்கு என்பதை போல நீண்ட நாள் காத்திருந்த உங்க கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் நான் சொன்னேன் அல்லவா, கும்பத்திலிருந்து மீனத்துக்கு மாறுகின்ற சனி பகவான், சனி பகவான் ஒருவரே இந்த காலகட்டத்துல உங்களை காத்திருக்கின்ற ஒரு சந்தர்ப்பம்.
முடிந்தால் திருத்தணி நமக்கெல்லாம் தெரியும், அறுபடை வீட்டுல ஒண்ணு. அந்த திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதஸ்ரீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வீர்களானால் சனியின் அருளும் சேர்ந்துவிட்டால் இவன் கொடுப்பதை யார் தடுப்பார்? வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை நான்கு கிரகங்கள் அமைத்து தருகின்றன. சனி பகவான், களத்திரகாரகன் சுக்கிரன், அதே நேரத்தில் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடிய அருமையான காலகட்டம். அப்பாவும் பிள்ளையும் அற்புதம் தரக்கூடிய ஒரு காலம் கடகராசிக்கு. அதே பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு ஒரு முக்கியமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு நல்ல பலனை சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதையும் தேர்ந்தெடுப்பதாக இருந்தால் அது ஒரு தொழிலா இருந்தா இருக்கலாம், திருமணமா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், கூட்டு தொழிலா இருக்கலாம். எதை தேர்ந்தெடுப்பதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் காரணம். காரணம் என்ன, கடகத்துல தான் செவ்வாய் பார்த்தீங்கன்னா வக்ர நிலையில இருக்கிறார். செவ்வாய் ஒருவரை இதுவரை உங்களை காத்து வந்தவர். எந்த ஏமாற்றமும் சந்திக்காமல் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றம் பெற வேண்டுமானால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல செவ்வாயின் துணை வேண்டும். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறைந்து நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து நல்ல மாற்றம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலம் தரக்கூடியவன் செவ்வாய். அந்த செவ்வாய் கடகத்துல அவர் வக்ரமாயிருக்காரு. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முதல் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் கொஞ்சம் கவனமா இருந்துட்டாலே போதும். இழந்ததை திரும்ப தருவதோடு எங்க இழந்தீங்களோ அந்த இடத்திலேயே அதை பெற்றுத் தருகின்ற ஒரு அற்புதமான செவ்வாய்க்கு உண்டு. அப்படிப்பட்ட செவ்வாயின் அருளை முழுமையாக பெற்றுவிட்டாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கடகராசி பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு ராசியாக அமையும். யுகம் எத்தனையோ யுகத்தை எல்லாம் கடந்து நாம் இந்த கலியுகத்திலே பிறந்து விட்டோம். வேதனை மட்டுமல்ல, துன்பம் மட்டுமல்ல, துரோகம் மட்டுமல்ல, ஏமாற்றம் மட்டுமல்ல, எத்தனையோ இந்த மனிதன் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றான். ஆணாய் இருந்தால் என்ன, பெண்ணாய் இருந்தால் என்ன, ஏமாற்றங்கள் இருவருக்கும் பொதுதானே. இந்த கலியுகத்திலே யாரை நம்புவது? தாயை நம்புவதா, தந்தையை நம்புவதா, பிள்ளையை நம்புவதா? யாரை நம்பிக்கையற்ற இந்த உலகத்திலே நாம் நகர்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். துன்பமும் துயரமும் வரும்பொழுது எங்க போறதுங்க? மிரட்டப்படும் போது, அதட்டப்படும் பொழுது, உருட்டப்படும் பொழுது, அச்சுறுத்தப்படும் போது இந்த மனம் யாரை நாடும்? யாரை நாடினாலும் அங்கே ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கத்தானே செய்கின்றது. அந்த வகையில பார்க்கும்பொழுது நம்முடைய ரிஷிகளும் முன்னோர்களும் மகான்களும் அற்புதமான ஒரு சக்தியை உருவாக்கினார்கள். அதுதான் லலிதா பரமேஸ்வரி. லலிதை லலிதா பரமேஸ்வரி அந்த தாயினுடைய வலப்பக்கம் வாராகியும் இடப்பக்கம் மந்தாயினி ஆகிய மந்திரியையும் உருவாக்கி தந்தார்கள். கதையாக இருக்கலாம், கற்பனையாக இருக்கலாம். அதையெல்லாம் உணராதவர்கள் நம்பாதவர்கள் நகர்ந்து போகட்டும். நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் நஷ்டம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் கலக்கம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் ஏமாற்றம், நம்பிக்கை உள்ளவனுக்கு மட்டும்தான் இறுதியிலே என் தாயின் திருப்பாதம்.
இவள் வார்தாளி. இவருடைய வடிவங்களும் இவருடைய திருக்கரங்களுமே வார்தாளிக்குரிய இயல்புதான். இவருடைய வழிபாடு எல்லாம் அதர்வண வேதத்தில் உள்ளது. வாராகிக்கு சராசரி வழிபாடுதான். ஆனா என் தாய் வாராகி வார்தாளியை பொறுத்த வரைக்கும் தேனிலே பச்சை மீனை வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. வணங்கித்தான் பாருங்கள், வந்துதான் பாருங்கள்.